வணக்கம், dollar city news. திருப்பூருக்கு வந்தாச்சு, வேலை தேடியாச்சு, தங்குறதுக்கு இடம் பார்த்தாச்சு. சாப்பாட்டுக்கு ஒரு பிரச்சனை, சமைக்கிறதா இல்லை கடைக்கு போகிறதா ஹோட்டலுக்கு போகிறதா, எப்படி நம்பி சாப்பிட்றது? செயற்கை உணவுகளா, கெமிக்கல் கலந்துருப்பாங்களா, அஜினோமோட்டோ இருக்குமா, வீட்டு சாப்பாடு எங்கே கிடைக்கும், இப்படி நிறைய பிரச்சனைகள் திருப்பூரில் நிறைய இருக்குங்க. அந்த சமயத்தில் ஒரு ஆபத் பாந்தவனாக வராரு மிஸ்டர் மணி. ஆமாங்க, ஜி manikandan. இவர் என்ன பண்ணுறாருன்னா, நாவிற்கு சுவை, உடலுக்கு ஆரோக்கியம், பணத்துக்கு சேமிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் திருப்பூரில் கூடிய நிறைய பனியன் கம்பெனிகளுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பசி ஆற்றிட்டு இருக்காரு. சார் என்ன சார் சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியலையே. அதாவது சமையல் துறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் அனுபவம் இருக்குது இவருக்கு. அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் mess அப்படின்னு ஒரு உணவகம் வச்சு என்ன பண்ணுறாருன்னா, திருப்பூரில் நிறைய பனியன் கம்பெனிகளுக்கு வந்து உணவு சப்ளை பண்ணுறாரு. சில நிறுவனங்கள் வந்து அவருக்கு இடம் கொடுத்துட்றாங்க. அங்கேயே இடம் கொடுத்து தண்ணி வசதி, பாத்திர வசதி, அடுப்பு வசதி எல்லாம் கொடுக்கறதுனால அவர் அங்கேயே உட்காந்து அழகாக ஆளுகளை வச்சு சமைச்சு சுவையாக தரமாக ரொம்ப நல்ல கட்டணத்தில் சாப்பாடை வந்து வீட்டு முறைப்படி அழகாக தொழிலாளர்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த தொழிலாளர்கள் வந்து அழகாக சாப்பிட்டுட்டு அங்கேயே தங்கிக்கிறாங்க, அழகாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பசி ஆற்றுறது மட்டும் இல்லை, தரமான ஒரு சாப்பாடு அழகாக அவர் கொடுத்துட்ருக்காரு. நிறைய இடங்களில் வந்து இவருக்குன்னு நிறைய ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியே இருக்குது. ஏன்னா manikandan சமையல் அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். அங்கேயே வந்து சுட சுட செஞ்சு கொடுத்து அழகாக பரிமாறதுனால manikandan சார் வராரு அப்படின்னாலே சாப்பாடு ரெடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட் இருக்குது திருப்பூரில். ஸோ இவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், nine one five nine one six double two nine three. ஓகேவா, இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப ரேட்லாம் ரொம்ப நியாயமாக இருக்கிறதுனால, இவர் வீட்டு முறைப்படி தயாரித்து கொடுக்கறதுனால நிறைய நிறுவனங்களில் இவருக்கு டிமாண்ட் இருக்குது. அதே மாதிரி இவரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கம்பெனிஸ், இல்லை கம்பெனியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு உண்டான அந்த mess வசதிக்கு உண்டான எல்லா விதமான சாப்பாடு பிரச்சனை எல்லாமே இவர் பார்த்துக்குவார். குறைந்த செலவில் தரமான முறையில் தொழிலாளர்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிற கம்பெனிக்காரங்க இவரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காரு. தேடி வரும் சுட சுட உணவு அசத்துகிறார் மணி. ஸோ மணி ஒரு முக்கிய மேட்டர் இல்லைங்க, நமக்கு சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மணி சாரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக அழகாக மிஸ்டர் ஜி manikandan சாப்பாடு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஏ கிரேட் சாப்பாடையும் அழகாக உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் சேமிப்பையும் கொடுப்பார். All the best. அடுத்தது, நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருப்பூரில் வந்து இப்போ நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க. பின்னலாடை ஜாப் ஒர்க் நிறுவனத்துக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஐம்பது பேர் வேணும், ஆண்கள் மட்டும்தான். உணவு வசதி, தங்குமிட வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்ல salary. Nine eight four three one double seven five three two contact பண்ணிக்கோங்க. தரமான கம்பெனி, உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கிளம்பி வரக்கு முன்னாடி திருப்பூரில் இல்லாமல் வெளியூர்காரங்களாக இருந்தால் கிளம்பி வரக்கு முன்னாடி கம்பெனி நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. திடுதிப்புன்னு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நின்றுட்டு, பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு சார் வேலைக்கு வந்துட்டேன் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லாதீங்க. ஸோ நண்பர்களே, இதை உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோ மாதிரி போட்டு கொடுக்குறோம். வீட்டில் இருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். சரிங்களா? அது மறக்காம உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.